என்னையா என்னாச்சு? ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? என் பிள்ளை இப்படி வாந்தி எடுக்கிறானே.
ஐயோ, என் மகளுக்கு என்னாச்சு? லட்சுமி என்னமாச்சு? ஐயோ, என் மகளுக்கு கால்ரா நோய் மாதிரி தெரியுதே. வாமா.
எல்லாரும் கொஞ்சம் நில்லுங்க கண்ணு. எல்லாரும் எங்க போயிட்டு இருக்கீங்க?
அதை ஏம்மா கேக்குற, என்ன ஆச்சுன்னே தெரியல. நேத்து ராத்திரி திடீர்னு ஊர்ல உள்ள எல்லா பிள்ளைகளுக்கும் வாந்தி பேதி ஆகி போச்சு. அதான் டவுன் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயிட்டு இருக்கோம்.
கவலை விட்டு போடுங்க. நானும் ஒரு மருத்துவச்சி தானுங்க. இந்த வியாதியெல்லாம் தீர்த்து போடுற சக்தி வாய்ந்த மூலிகை தீர்த்தம் நான் வச்சிருக்கேனுங்க.
என்ன தாயி சொல்ற?
நான் கொடுக்குற தீர்த்தம் எல்லாரும் கொஞ்சம் வாங்கிக்கிறீங்க, யாருக்கும் ஒண்ணும் ஆகாதுங்க.
யார் அந்தம்மா? இவங்களை பார்த்ததே இல்ல.
என்ற பேர்ல நம்பிக்கை போடுங்க, உங்க நம்பிக்கை வீண் போகாதுங்க.
ரூபம் மாறி வந்திருக்கா சூலம் தாங்கும் மாறி, தீபம் போல ஒளி தருவா தென்னாட்டு தேவி. ரூபம் மாறி வந்திருக்கா சூலம் தாங்கும் மாறி.
அப்பா,
என் மகன் கண்ணு திறந்துட்டா, என் மகன் பொழைச்சிட்டா.
அம்மா,
ஐயா,
என் பிள்ளை கண்ணு முழிச்சுக்கிட்டான். என் ராசாவுக்கு ஒண்ணும் ஆகல, என் பிள்ளை பொழைச்சுக்கிட்டான் தாயி.
என் மகன் பொழைச்சுக்கிட்டா, என் மகன் பொழைச்சுக்கிட்டா தாயி.
எங்க குழந்தை குட்டிங்களை எல்லாம் காப்பாத்தின ஒன்ன நாங்க சாதாரண மருத்துவச்சியா நினைக்கல. நாங்க கும்பிடுற அம்மனே முன்னால வந்து நிக்கிற மாதிரி இருக்கு. நீ யாரு தாயி?
என்ற பேரு பண்ணாரி, ஊரு சத்தியமங்கலம். சொந்தம்னு சொல்லிக்க யாரும் இல்லைங்க. பஞ்சம் பொழைக்க இந்த ஊர் வந்தேனுங்க.
என்னது பஞ்சமுளைக்கு வந்தியா?
ஆமா, நீ என்ன வேலை செய்வ?
கூப்பிடுற குரலுக்கு ஓடி வருவானுங்க, கொடுக்கிற வேலைய செய்வேனுங்க. கூலியா கூழோ கஞ்சியோ கொடுத்தீங்கன்னா அது போதுங்க.
என் பொண்ணு உசுர காப்பாத்தின நீ எங்க வீட்டுல வந்து தங்குதாயி.
ஆத்தா, என் புள்ள உசுர திருப்பி கொடுத்த நீ என் வீட்டுல வந்து தங்கிக்க தாயி.
எங்க வீட்டுல தங்கிக்காதா?
எங்க வீட்டுல தங்கு தாய்.
எங்க வீட்டுல தங்குமா?
நான் உங்க எல்லாருக்கும் ஒத்தாசையா இருக்கணும்னு ஆசைப்படுறேனுங்க. அதனால ஊருக்கு பொதுவால இருக்கிற அம்மன் கோயில்ல தங்கிக்கலாங்களா?
இந்த ஊரை காப்பாத்தின நீ எங்களுக்கெல்லாம் தெய்வம் மாதிரி, தாராளமா தங்கிக்கிறலாம் தாயி.
வெற்றி நட போடுறாளே பண்ணாரி, அட வீர நட போடுறாளே பண்ணாரி, வழிகாட்டி போறாளே முன்னாடி, ஊருதானம் திரண்டதவ பின்னாடி. வெற்றி நட போடுறாளே பண்ணாரி, அட வீர நட போடுறாளே பண்ணாரி, வழிகாட்டி போறாளே முன்னாடி, ஊருதானம் திரண்டதவ பின்னாடி. நடபோடும் அழக பாரு, நல்லது செய்ய வந்த கூறு, நினைச்சத முடிச்சு தரும் தாயி, நீலி சூழி மகமாயி, வெற்றி நட போடுறாளே பண்ணாரி, அட வீர நட போடுறாளே பண்ணாரி. மாரியாயி அவளோட மகத்துவம், மக்களுக்கு செய்ய வந்த மருத்துவம், யானை மேடை ஏறி வரும் தேவி, தீய சேனைகளை அழிக்க வந்த காளி. சத்திய மங்கள காடு, சத்திய தேவி வாழும் வீடு, அவள் விழியை திறக்கின்ற போது வழிகள் பிறக்குமே பாரு. ரீ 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 பண்ணாரி, ஆகி மாகி மகமாயி, ரீ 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 பண்ணாரி பண்ணாரி. ரூபம் மாறி வந்திருக்கா சூளம் தாங்கும் மாறி, தீபம் போட ஒளி தருவா தென்னாட்டு தேவி. ரூபம் மாறி வந்திருக்கா சூளம் தாங்கும் மாறி, தீபம் போட ஒளி தருவா தென்னாட்டு தேவி.
சமயம் பார்த்து வந்திருக்கா சமயபுரம் மாறி, பாதகாட்ட வந்திருக்கா பாவம் போக்கும் பண்ணாரி. ரூபம் மாறி வந்திருக்கா சூலம் தாங்கும் மாறி, தீபம் போல ஒளி தருவா தென்னாட்டு தேவி.
ஆத்தா, நாங்க கோயில் வரைக்கும் போயிட்டு வந்துடுறோம். வீட்டுல இருக்க பாத்திரத்தெல்லாம் விளக்கி வச்சிராத்தா. வா.
இந்த வந்துட்டேன், இந்த வாரேன். ஐயோ, என் மகன் வலியில இப்படி துடிக்கிறாளே, நான் என்ன பண்ண போறேன்? ரெண்டு வருஷம் காப்பாத்தி கொடுத்துரு தாயே மகமாயி.
ஏனாத்தா பதற?
ஆத்தா, என் மகன் வயித்துல குழந்தை தலை சுத்தி கிடக்குதாத்தா. வைத்தியரை கூப்பிட போன என் புருஷனை இன்னும் காணோம். ரெண்டு உசுருக்கும் ஏதாவது ஆயிரமோடு பயமா இருக்குதாத்தா.
வேசனப்படாதாத்தா, பண்ணாரி நான் வந்துட்டான்ல, கவலையை விட்டு போட்டு உள்ளார போ ஆத்தா.
வேற பிள்ளை வேற ஆக்கி விடுதாயி. என்ன பண்ண, எனக்கு பயமா இருக்குதாத்தா. ரெண்டு உசுரையும் நீ தான் காப்பாத்தணும். ஐயோ, நான் என்ன
தாயி, தாயி, நான் பண்ணாரி வந்திருக்கேன்ல,
ஸ்ரீ அன்னபூரணி லோகேஸ்வரி மா யாருக்காக இந்த வேடம்? சிவகாமி தவ சிவனுக்கு பேச்சையை இட்டவளே கிருபாம்பா.
போடு.
காஷி நிவாசினி கருணா கடாட்சிணி அக்ஷயம் பீட்சய மாமோ. கலியுக காலே பக்த சிரோன்மணி பசிக்கு புசித்திடும் தாயே.
ஆறு கண்ணு நீ,
வசதியில பிச்சைக்காரி, வைராகியத்துல கோடீஸ்வரி, உம் மொத்தத்துல ஒரு ஆட்டக்காரி.
உனக்கு என்ன வேணும்?
உனக்கு என்ன வேணும்?
ரொம்ப பசியா இருக்குது, கூடோ கஞ்சியோ இருந்தா கொடுக்கன்னு.
கூழு என்னத்தா கூழு? இந்த ஊரை காப்பாத்தின உனக்கு சக்கரை பொங்கலை வச்சு கொண்டு வந்திருக்கேன். ஆமா, உனக்கு சக்கரை பொங்கல்னா பிடிக்கும்ல?
ஏன் கண்ணு அப்படி கேக்குற?
இல்ல, ஊருக்குள்ள ரொம்ப பேருக்கு இந்த பாழா போன சக்கரை வியாதி இருக்கு, அதான் கேட்டேன். உனக்கு அப்படி ஒண்ணும் வியாதி இல்லையே?
வியாதியெல்லாம் தீத்து போடுறவளுக்கே வியாதி இருக்கான்னு கேக்குறியா? கொடு கண்ணு. ம், போதும். உன்ற பேர் என்ன கண்ணு?
பவானி.
உன்ற மனசு பார்க்கும்போது உன் தாய் உன்னை நல்லா வளர்த்திருக்கான்னு தோணுது. ஏன் கண்ணு கலங்குற?
அத்தா, நான் பிறந்ததுல இருந்து என் தாய பார்த்ததே இல்ல. உன்னை பார்க்கும் போது என் அம்மாவோட ஞாபகம் வருது. உன்னை வாய் நிறைய அம்மானு கூப்பிடலாமா?
ரொம்ப பேர் என்ன அப்படிதான் கூப்பிடுவாங்க. கூப்பிடு கண்ணு. உம்
அம்மா, அம்மா, அம்மா.
அழாத கண்ணு, அம்மா நான் இருக்கேன்ல.
கண்டாசுரா நமக, கண்டாசுரா நமக. ஓம் கண்டாசுரா நமக. ஓம் கண்டாசுரா நமக. ஓம் கண்டாசுரா நமக.
இதெல்லாம் என்ன வெள்ளையங்கிரி?
அண்ட சராசரத்துல நிறைஞ்சிருக்கிற காத்து கூட நான் சொல்ற மந்திரத்துக்கு கட்டுப்படும். ஆனா இன்னைக்கு ஏதோ ஒரு சக்தி தடுக்குது.
என்ன செய்யணும்னு சொல்லு, உடனே பரிகாரம் பண்றேன்.
ஓம் கண்டாசுரா நமக. அந்த குறைய கண்டுபிடிக்க கண்டாசுரன் ஒரு கன்னி பெண்ணை பலி கேட்கிறான். கண்டாசுரன் கேட்கறத கொடு, அப்பதான் நீ நினைக்கிறது நல்லபடியா நடக்கும். சீக்கிரமே நரபலிக்கு ஏற்பாடு பண்ணு.
ஐயோ ஐயோ சின்ன தாயே, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ, உன்னை இப்படி அப்பட்ட கோலத்துல நான் பார்க்கணும். ஐயோ ஐயோ சின்னமே, உன்னை எப்படி எல்லாம்
இந்த மர்டர் எப்படி நடந்ததுன்னு யாருக்காவது தெரியுமா? சொல்லுங்க, யார் மேல சந்தேகப்படுறீங்களா? அப்படின்னா யாருக்குமே தெரியாதா?
யோ, எஸ்பி தான் கேக்குறாருல, யாராவது சொல்லுங்க ஐயா.
எனக்கு தெரியுங்க, நான் சொல்றேன்.
யாருன்னு சொல்லுமா?
மானாமலை தாங்க. நேத்து ராத்திரி அந்த பொண்ணை ஜீப்ல ஏத்திக்கிட்டு போனாரு, நான் பார்த்தேன். நேத்து ராத்திரி நான் மருத்துவச்சி அம்மாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வரும்போது.
நிறுத்துங்க, வண்டி நிறுத்துங்க. ஐயா, ஐயா, என்ன காப்பாத்துங்க ஐயா, தயவு செஞ்சு என்ன காப்பாத்துங்க ஐயா.
யார் மணி, என்னாச்சு?
இந்த ரவுடி பசங்க கிட்ட இருந்து என்ன காப்பாத்துங்க ஐயா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஐயோ பாவ். டேய் ஓடி போங்கடா.
ஐயா, உங்களை பார்த்தா கடவுள் மாதிரி இருக்கியா.
கடவுள் இல்லம்மா, நான் கும்பிடுற கண்டாசுரம் தான் உன்னை எங்கிட்ட அனுப்பிச்சிருக்காரு. அது சரி, நீ எந்த ஊர் போனோம்?
மேலூர் போகணும்.
அனுப்பிடுறேன், ஏறு.
ரொம்ப நன்றிங்க அண்ணே.
இத கோர்ட்ல வந்து சொல்லுவியா?
இந்த வானாமலை கையில விலங்கு மாட்டி அழகு பார்த்துட்டல்ல, பழம் நழுவி பால்ல விழாம பாய்சன்ல விழுந்துருச்சு கண்ணு. நல்லா இரு. டேய் ஜீவன், மஃப்டியில வந்துட்டு நல்லா நடிக்கிறடா. டேய், நான் பேர் வச்ச தெருவழியே என் கையில விலங்கு மாட்டி ஊர் சிரிக்கிற மாதிரி என்னை இழுத்துட்டு போயிட்டல்லடா.
ஐயா, அந்த எஸ்பி அரெஸ்ட் வாரண்ட் வாங்கிட்டாரியா?
வாங்கிட்டா கடமை வீரனா மாதிரி என்னை அரெஸ்ட் பண்ணிடுவியா?
அந்த கரகாட்டக்காரி உங்களுக்கு எதிராக சாட்சி சொன்னதுனாலதான் கேஸ் இவ்வளவு ஸ்ட்ராங் ஆயிடுச்சியா?
டேய் என்னடா கேசு கீசுன்ட்டு வானாமலை அரெஸ்ட் பண்ண முடிஞ்ச உன்னால அந்த கரகாட்டக்காரியை ஒன்னும் பண்ண முடியல இல்லடா.
அவளுக்கு இந்த நேரத்துல ஏதாவது ஒரு ஆபத்துன்னா அது உங்களையும் பாதிச்சிருங்க.
ஏய், எனக்கு கோவம் வந்துச்சுன்னா அது உன்னை பாதிக்கும், பரவாயில்லையா? என்ன அவளை சும்மா விட்டுற போறியா இல்ல வேற ஏதாவது கணக்கு பண்ணி வச்சிருக்கியா?
ஐயா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அவளை தண்டிக்கிற பொறுப்பை என்கிட்ட விட்டுருங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஏய் சொல்லாத, செய். செஞ்சதுக்கு அப்புறம் என்ன வந்து பாரு.